மாமா, இந்த காலத்துலயுமா ஜாதி பார்த்துட்டு இருக்காங்க? ஏ சரியா போச்சு. ஏ நீ அமெரிக்காவில் உட்காந்துட்டு பார்த்தா நாங்க எல்லாரும் உனக்கு இந்தியன்ஸ் தான். ஏ ஊருக்குள்ள இறங்கி பார்த்தானே தெரியும் எல்லாம் தனித்தனியாக தான் பிரிஞ்சு கிடக்கணும். இல்ல மாமா, அந்த காலத்துல அவங்கவுங்க பாக்குற வேலையை வச்சு நீ இந்த ஜாதி நீ அந்த ஜாதின்னு சொல்லி பிரிச்சு வச்சாங்க. பட் இப்போ எல்லாருமே படிச்சு மேல வந்து எல்லா வேலையிலும் எல்லாருமே இருக்கிறாங்க. நீங்க சொல்ற லோ காஸ்ட்ல இருந்து வந்த பையன் தான் கவின். அவன் ஐடி கம்பெனில மாசம் ஒரு லட்ச ரூபா சம்பளத்துல வேலை பார்த்துருக்கான். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் நீங்க சொல்ற ஹை காஸ்ட்ல இருந்து வந்து சென்னையில ஒரு சலூன் கடையில வேலை பார்த்துட்டு இருக்கான். இப்போ இதுல யார் லோ காஸ்ட் யார் ஹை காஸ்ட்?
ஏ சரிதான் மாப்பிள்ள. ஏ இதெல்லாம் காலங்காலமா நம்ம முன்னோர்கள் ஊட்டி வளர்த்தது. ஏ அதெல்லாம் மாறாது.
ஏன் மாறக்கூடாது? நம்ம தாத்தா பூட்டெல்லாம் கோமணத்தோட சட்டை போடாம சுத்திட்டு இருந்தாங்க. நம்ம காலப்போக்கில் வேட்டி சட்டை பேண்ட்டுன்னு போடல.
இதெல்லாம் உனக்கு புரியாது மாப்பிள்ள. ஏ இது எல்லாத்தையும் பண்றது நம்ம ஊர் அரசியல்வாதிகன்றேன்.
உடனே அவங்க மேல பழிய தூக்கி போட்டுருங்க. தப்பு அவங்க மேலலாம் இல்லை, நம்ம மேலதான். இங்க இருந்து ஒவ்வொருத்தரும் ஜாதியை தூக்கி போடணும்.
நம்ம ஊர் அரசியல்வாதிகன்றேன்.
அதுக்குன்னு அப்படியே விட்டுட்டா இன்னும் எத்தனை கவினை நம்ம இழக்க போறோம்? மாமா, நம்ம ஒரே நாள்ல நாட்டை திருத்த முடியாது. ஆனா இதை பத்தி பேச ஆரம்பிக்கலாம்ல. கவினுக்கு நடந்தது ஒரு மிருகத்தனம்னு புரிய வைக்கலாம்ல.
நீ சொல்றது கரெக்டு தான் மாப்பிள்ள. எனக்கு என்ன வேதனையா இருக்குன்னா, ஏன் நாங்க தான் அந்த காலத்துல முட்டா பயத்தனமா இருந்துட்டோம், இந்த காலத்து பயலெல்லாம் ஜாதி பேசிட்டு இருக்கானோ? என்ன நாங்க அந்த காலத்துல டீ கடையில் உட்காந்து பேசினது இவனும் சோசியல் மீடியால உட்காந்து பேசிட்டு இருக்கானோ? இவனுங்களை திருத்தணும்னா எல்லாரும் இதை பத்தி பேச ஆரம்பிக்கணும். ஏன் ஒவ்வொருத்தரும் வீட்டுல பேசணுன்றேன். ஏன் வீட்டை திருத்தினா நாடு ஆட்டோமேட்டிக்கா திருந்திடும். இல்ல முட்டா பயலோலா நம்ம எல்லாரும் மனுஷ பயலோதாமலன்னு புரிய வைக்கணும் இவனுங்களுக்கு.